Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இன்று என் பிள்ளைக்கு ஒரு சத்திய வாக்குறுதி கொடுக்கவே நான் இன்று வந்துள்ளேன். நாளும் நான் உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்கினை நீ கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாய். இருப்பினும் இன்னும் நிறைவேறவில்லை என்று மன வருத்தம் உன்னுள் இருக்கத்தான் செய்கிறது. நான் ஒரு முறை வாக்குறுதி கொடுத்தால் அதை எப்படியும் நிறைவேற்றி விடுவேன் என்று உனக்கு நன்றாகவே தெரியும். இருந்தும் காலங்கள் கடப்பதால் தான் இந்த கலக்கம் உன்னுள் வந்திருக்கிறது. கலங்காதே மகளே, இப்பொழுது நான் உனக்கு தரும் வாக்குறுதிகளை நிச்சயமாக நிறைவேற்றுவேன். உன் அன்னையின் வார்த்தைகளை முழுமையாக கேள். பிறப்பு இறப்பு இடைப்பட்ட காலத்தில் அவரவர் கர்மாக்களை ஏற்றபடி சுகம் துக்கம் ஆகியவற்றை அனுபவித்துதான் ஆக வேண்டும். அதனால் வேதனையில் அழுவதை நிறுத்திவிட்டு என்னை பற்றிக்கொள். என் மீது முழுமையான நம்பிக்கை வை. நான் என் பிள்ளைகளிடம் இருந்து எதிர்பார்ப்ப ஆடை ஆபரணங்களோ ஆரம்ப பூஜைகளோ செல்வத்தினால் ஆன காணிக்கைகளோ அல்ல. என் மீது உண்மையான பக்தியும் அளவு கடந்த அன்பும் விசுவாசமும் மட்டும் என் அன்னை செய்து கொடுப்பார் என்று என் மீது முழுமையான நம்பிக்கை உடையவர்களுக்கு நான் எல்லாவற்றையும் செய்து தருவேன். என் பாதங்களில் சரணாகதி அடையும் எவரை நான் கைவிட்டதில்லை. என் திருவடி தரிசனம் உன் துயர கடலிலிருந்து கரையேற்றும். நீ என்னை சரணடைந்த என் செல்லப்பிள்ளை. உன் வாழ்க்கையில் உன்னை கரையேற்றுவதே இந்த அன்னையின் பொறுப்பு. எதுவும் நடக்கப் போவதில்லை என்ற முடிவுக்கு வந்து விடாதே. நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு கஷ்டங்களை உருவாக்கியவர்கள் கண் பார்க்க உன்னை கோபுரத்தில் நிச்சயமாக அமர வைப்பேன். நடந்த எல்லாவற்றையும் உன் மனதிற்கு அடியில் புதைத்து வைத்துக் கொண்டு வைராகியத்துடன் வலம் வா. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கிறேன். எதுவும் நடக்காததை போல் காட்டிக்கொள். ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாகவே கடந்து வா. ஏனெனில் உன் கஷ்டங்கள் எல்லாம் நீ மறக்கும் காலம் வந்துவிட்டது. நீ முடிந்தது என்ற விருத்தியான விஷயங்கள் இனி நடக்க ஆரம்பிக்கும். நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என்று ஆரம்பித்து வைப்பேன். நீ வை நீ வைத்த முற்றுப்புள்ளி உன் வாழ்க்கைக்கானது அல்ல, உன் கஷ்டங்களுக்கும் கவலைகளுக்குமான முற்றுப்புள்ளி.
தனிமையில் ஆறுதல் கூற உனக்கு யாரும் இல்லை என்று நினைக்காதே. உன் உள்ளத்துடனும் உன்னுடனும் எப்போதும் நேரடி தொடர்பில் உன்னுடனே நான் இருக்கிறேன். நீ எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை அழைக்கலாம். அப்போதே அந்த கணமே உன் கண்முன்னே நான் வந்து நிற்பேன். இதோ இப்பொழுது என் பிள்ளைக்கு சத்திய வாக்கினை கொடுக்கிறேன். இரவும் பகலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் யார் ஒருவன் என்னை நினைத்து வருகிறானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணனும் ஒளியும் போல என்னுடன் முழுமையாக இருக்கிறாய். அப்படிப்பட்டவன் எதற்கும் பயப்பட தேவையில்லை. உனது அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விட்டது. இனி அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். உனக்கு நானே துணை. Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.